அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். ஒரு மனிதனுக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய விஷயங்களில் முதன்மையானது குடும்பம். அவனுக்கு அந்த குடும்பம் நல்லா சரியாக அமைந்து விட்டால் அவனுடைய வாழ்க்கை சரியாக இருக்கும். நல்ல துணைவி, நல்ல மக்கள் சொல்லிட்டு எல்லாமே நல்லா அமைஞ்சிட்டாங்கன்னா அவங்க வாழ்க்கை ரொம்ப நல்லபடியாக இருக்கும், நல்ல ஒரு முன்னேற்றமும் இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு வீட்டில் தான் பரக்கத்தும் இருக்கும். இதில் ஏதாவது குறைபாடு இருந்தால் கூட வீட்டில் முசீபத் வர காரணமாக ஆயிடும். நிறைய பிரச்சனைகள், குழப்பங்கள் சொல்லிட்டு நிறைய விளைவுகள் ஏற்படும். அதனால் நல்ல துணை வேண்டும், நல்ல பிள்ளைகள் வேண்டும். இது அந்த அளவுக்கு கிடைக்கிறது கஷ்டம். எல்லாம் சேர்ந்து வர்றது கொஞ்சம் கடினமான விஷயமா இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க உண்மையிலே பாக்கியசாலிகள் தான். ஏன்னா சில பேருக்கு நல்ல துணை அமைஞ்சிரும். கணவன் அப்படின்னா மனைவி ரொம்ப அன்பானவர்களாக நல்ல ஒரு ஆளாக இருப்பாங்க, நல்ல சாலிகானவர்களாக இருப்பாங்க, அஞ்சு வேளை தொழக்கூடியவர்களாக இருப்பாங்க, எல்லா நல்ல விஷயங்களும் அவங்க கிட்ட இருக்கும். ஆனால் அவங்களுடைய பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் சரியா இருக்க மாட்டாங்க, சரியா கே சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க, தொழ மாட்டாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். அதனால அவங்க நிம்மதி போயிடும். சில வீடுகளில் என்ன இருக்கும், கணவர் சரியா இருக்க மாட்டாங்க, அப்படின்னா மனைவி சரியா இருக்க மாட்டாங்க, சொல் பேச்சு கேட்காத ஒரு மனைவியா இருக்கும். கணவர் வந்து நிறைய குடிப்பழக்கம், இந்த மாதிரி கெட்ட பழக்கத்தோட இருப்பாங்க, தொழுவாளி இல்லாம இருப்பாங்க. ஆனா பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு குறை இருக்கும். நம்ம சேனல்ல கூட நிறைய சகோதர சகோதரிகள் அவங்க கஷ்டங்களை சொல்லிட்டு இருக்கீங்க. என்னுடைய கணவர் என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க, என்னுடைய கணவர் ரொம்ப குடிக்காரராக இருக்கிறாங்க, நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம், இது தீர்வதற்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க, துவா சொல்லுங்க சொல்லிட்டு. இன்ஷா அல்லாஹ் உங்க எல்லாருக்கும் இந்த ஒரு வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் ரெண்டு துவாக்களை நான் சொல்ல போகிறேன். இந்த ரெண்டு துவாக்களை நீங்கள் வழக்கமாக ஓதிட்டு வந்தால் இன்ஷா அல்லாஹ் நல்ல ஒரு வாழ்க்கை உங்களுக்கு அமையும். இந்த துவாவை யார் வழக்கமாக ஓதக்கூடியவர்களாக இருக்கிறாங்களோ அவங்க வீட்டில் எந்த குழப்பங்களும் சண்டைகளும் பிரச்சனைகளும் வரவே வராது. எல்லா முசீபத்துக்களும் விலகி வரும். வெறும் குடும்பத்தில் மட்டும் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி தர துவா இல்லை, உங்கள் பரம்பரைக்கே நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய துவா. ஒரு நிம்மதியான, சந்தோஷமான, பரக்கத்தான, ரஹாத்தான ஒரு வாழ்க்கையை கண்டிப்பாக வாழ்வீங்க இந்த ரெண்டு துவாக்களை நீங்கள் வழக்கமாக ஓதக்கூடியவர்களாக இருந்தா. இப்போ அந்த துவாவை நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். நல்லா ஓதி மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிங்க, ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிங்க. டெய்லியும் நீங்கள் தொடர்ந்து ஓதணும். ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு பிறகு கண்டிப்பாக ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. குறைஞ்சது மூணு முறை மூணு முறை, அதிகபட்சமாக எத்தனை முறை வேணும்னாலும் ஓதலாம். இப்போ ஃபஸ்ட்டு துவா என்னன்னு உங்களுக்கு நான் ஓதி காமிக்கிறேன். ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வஸுரியாத்தினா குர்ரத அயுனி வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா.
ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வஸுரியாத்தினா குர்ரத அயுனி வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. எங்கள் இறைவா, எங்கள் மனைவியரிடமும் எங்கள் சந்ததியரிடமும் இருந்து எங்களுக்கு கண்களின் குளிர்ச்சியை அளிப்பாயாக. இன்னும் பயபக்தியுடையவர்களுக்கு எங்களை இமாமாக, அதாவது வழிகாட்டியாக ஆக்கி அருள்வாயாக. இந்த துவாவை பொறுத்த வரைக்கும், அதாவது சரியில்லாத கணவன் மனைவி நம்முடைய பேச்சை கேட்காம இருப்பாங்க, ஏதாவது பிரச்சனைகள் சண்டை சச்சரவுகள் வந்து கொண்டே இருக்கும். அதே போல பிள்ளைகள், அவங்களுக்கு பிறந்த பிள்ளைகள் மூலமாகவும் நிம்மதி இருக்காது. அதாவது தன்னுடைய துணை மூலமாகவும் நிம்மதி இருக்காது, பிள்ளைகள் மூலமாகவும் நிம்மதி இருக்காது. எவ்வளவோ வசதி வாய்ப்புகள் அவங்களுக்கு இருந்தாலும் சரி, அந்த வீட்டில் நிம்மதியே இருக்காது. ஒரு வீடு என்பது நிம்மதியாக இருப்பதற்காக தான் வீடு. நிம்மதி இல்லைன்னா நிச்சயமாக அது வீடே இல்லை. இப்போ இந்த துவாவை நீங்கள் தொடர்ந்து ஓதுவதன் மூலமாக அந்த நிம்மதி, அந்த சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் துணை மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும். என்றைக்குமே அவங்க மூலமாக நீங்கள் மனம் வருத்தம் அடைய மாட்டீங்க. அதே போல் உங்கள் பிள்ளைகள் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும். கண் குளிர்ச்சியை எனக்கு கொடு, என்னுடைய பிள்ளைகள் மூலமாகவும் துணையின் மூலமாகவும் சொல்லிட்டு இந்த துவாவில் நாம் கேட்குறோம். இந்த துவாவை யார் ஓதுனாங்க? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துவா. அவங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை இருந்தது சொல்லிட்டு நமக்கு தெரியும். ஏன்னா அல்லாஹ்வின் கட்டளைக்காக ஹாஜிரா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய மனைவியை பாலைவனத்தில் விட்டுட்டு வந்தாங்க. இருந்தும் அவங்க தன்னுடைய கணவன் மேலே கோவப்படவே இல்லை. அதே போல தன்னுடைய பிள்ளை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பலி கொடுக்க முன் வந்தார்கள் அல்லாஹ்வின் கட்டளைக்காக. இருந்தும் அவர்கள் தன்னுடைய தந்தையை ரொம்ப பாசமாக அவங்க இருந்தாங்க, அவ்வளவோ மரியாதை செலுத்தினார்கள். தன்னுடைய மனைவி மூலமாகவும் சரி, பிள்ளை மூலமாகவும் சரி, என்றைக்குமே அவர் மனம் வருந்தியதே இல்லை. அதற்கு இந்த ஒரு துவாவும் காரணம். இந்த துவாவை யாரெல்லாம் ஓதிட்டு வரீங்களோ இன்ஷா அல்லாஹ் அவங்க வீட்டில் என்ன குழப்பங்கள் பிரச்சனைகள் இருந்தாலும் சரி எல்லாமே சரியாகும். பிள்ளைகள் அவங்க பேச்சை கேட்க ஆரம்பிப்பாங்க, நல்ல வழியில போவாங்க, துணை நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு துணையாக மாறும். அதனால கண்டிப்பாக அவசியம் இந்த ஒரு துவாவை ஓதிக்கிங்க. அடுத்து ரெண்டாவது துவா, ரப்பிஜ் அல்னி முகீம ஸலாத்தி வமின் ஸுர்ரியத்தி ரப்பனா வதகப்பல் துஆ. ரப்பிஜ் அல்னி முகீம ஸலாத்தி வமின் ஸுர்ரியத்தி ரப்பனா வதகப்பல் துஆ. என் இறைவனே, தொழுகையை நிலைநிறுத்துவோராக என்னையும் என்னுடைய சந்ததியில் உள்ளோரையும் ஆக்குவாயாக. எங்கள் இறைவனே, என்னுடைய பிரார்த்தனையையும் ஏற்றுக்கொள்வாயாக. நாம் நேர் வழியில் போகணும், நல்ல தொழுகையாளியாக மாறணும், நல்ல அஞ்சு வேளை கரெக்டாக குறித்த நேரத்தில் தொழணும், நம்முடைய பிள்ளைகளும் அதன் வழி நடக்கணும், தொழுகையாளிகளாக மாறணும், நேர்மையானவர்களாக இருக்கணும் என்ற ஒரு அடிப்படையில் ஓதக்கூடிய துவா மிக மிக சிறந்த ஒரு துவா. இந்த துவாவை நீங்கள் ஓதிக்கொண்டே இருக்கும்போது உங்கள் பிள்ளைகள் கண்டிப்பாக உங்கள் பேச்சை கேட்பாங்க. என்றைக்குமே அவங்க வழி தவறி போகவே மாட்டாங்க. இந்த துவா அவங்கள தடுத்து நிறுத்தும் தீய செயல்கள் செய்வதிலிருந்து.
தீய வழியில் போவதிலிருந்து தடுத்து நிறுத்தும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு துவா. உங்கள் பிள்ளைகளை மட்டும் இல்லை, உங்கள் வருங்கால சந்ததிகள் எல்லாத்தையும் நல்லா அந்த தொழுகையாளிகளை மாற்றக்கூடிய மிக மிக சிறந்த துவா. அவசியம் ஓதிக்கிங்க, எல்லாரும் ஓதுங்க இந்த துவாவை. ஒரு தாய் ஒரு தந்தை ரெண்டு பேரும் ஓதணும். ஒரு தாய் ஒரு தந்தை இந்த ரெண்டு பேரும் தன்னுடைய பிள்ளைகளுக்காகவும் துணைக்காகவும் இந்த மாதிரி மாறி மாறி துவா செஞ்சு கொண்டே இருக்கும்போது நிச்சயமா அந்த வீட்டில் ஒரு பரக்கத்தான ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஏன்னா ஒரு குடும்ப மகிழ்ச்சிக்காக நீங்க துவா கேட்குறீங்க, உங்க பிள்ளைகளுக்காக துவா கேட்குறீங்க, மனைவிக்காக துவா கேட்குறீங்க, கணவருக்காக துவா கேட்குறீங்க. அல்லாஹ் மிக விரும்பக்கூடிய விஷயம் இது. அதனால தான் அல்லாஹ் உங்களுக்கு குடும்பத்தை ஏற்படுத்தி தந்திருக்கிறான். நீங்கள் நல்லா ஹராமான வழியில் போகக்கூடாது, ஹலாலான வழியில் போகணும்னு சொல்லிட்டு தான் சின்ன வயசுலேயே, அதாவது அந்த வயசு வந்த உடனே திருமணம் முடிக்க வேண்டும் சொல்லிட்டு இஸ்லாம் கட்டளை இடுகின்றது. அந்த அளவுக்கு ஒரு இஸ்லாத்துல திருமணம் என்பது மிகப்பெரிய ஒரு விஷயமா, ஒரு புனிதமான ஒரு விஷயமா கருதப்படுகின்றது. நாம இறந்த பிறகு வேற எந்த நற்செயலும் நமக்கு திரும்பி வராது. நம்முடைய பிள்ளைகள், அதாவது நம்ம சாலிஹான பிள்ளைகள் நம்மளுக்கு இருந்துச்சுன்னா அவங்க கேட்குற துவா நமக்கு பிற்காலத்துல வரும். அதாவது மரணத்துக்கு பிறகும் வரக்கூடிய நற்செயல்களில் ஒன்று. அந்த அளவுக்கு குடும்பத்திற்கு அல்லாஹ் மிக முக்கியத்துவத்தை தந்திருக்கிறான். அவங்களுக்காக நீங்க துவா கேட்குறீங்க, இதன் மூலமா நிச்சயமா உங்களுக்கு நிம்மதி வந்தே தீரும், வராம போகவே போகாது. உங்க குடும்பத்துல என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, தைரியமா இந்த ரெண்டு துவாக்களை நீங்க ஓத ஆரம்பிங்க. டெய்லியும் ஓதுங்க, இன்ஷா அல்லாஹ் எல்லா குழப்பங்களும் பிரச்சனைகளும் தீரும். ஒரு வளமான பரக்கத்தான நிறைவான ஒரு வாழ்க்கையை அல்லாஹ் உங்களுக்கு அமைச்சு தருவான். எல்லா பிரச்சனைகளும் உங்க குடும்பத்துல நீங்கணும், சந்தோஷமான வாழ்க்கையை உங்களுக்கு அமையணும் சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.